குழந்தைங்க ஜாலியாக இருக்கிறதுக்காக பபுள்ஸை விடுவாங்க. ஆனால் ஒரு வகை மீன்கள் பபுள்ஸை விட்டு மீன்களை பிடிச்சு சாப்பிடுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அந்த வகை மீனோட பேர் ஹம்பேக் வேல்ஸ். ஹம்பேக் அப்படின்னா திமில்னு அர்த்தம். இந்த வகை திமிங்கலங்களுக்கு திமிலானது இருக்கும். அதனால தான் இந்த திமில் இருக்கக்கூடிய திமிங்கலத்திற்கு ஹம்பேக் வேல்ஸ்னு பேர் வச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட 62 அடி நீளம் கொண்டதாக இருக்கும். இதனுடைய வெயிட்டானது 36,000 கிலோ. ஒப்பீட்டுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் யானை வெறும் 6,000 கிலோ கொண்டது தான். இந்த திமிங்கலம் மணிக்கு 32 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இந்த திமிங்கலம் ரொம்பவே வித்தியாசமாக வேட்டையாடும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த ஹம்பேக் வேல்ஸ் கூட்டமாக தான் வேட்டையாடும். கூட்டமாக இது கடலுக்கடியில் போய் இருந்துக்கும். கடலுக்கடியில் இருந்துக்கிட்டே மேலே மீன்கள் போகிறத கவனிக்கும். சின்ன சின்ன மீன்கள் போகும்போது தன்னுடைய வாய் மூலமாக இது பபுள்ஸை மேலே விடும். அந்த பபுள்ஸ் ஆனது மேலே போகும். அப்படி மேலே போகும்போது அதை சுற்றி வரக்கூடிய சின்ன சின்ன மீன்களை உள்ளே இழுத்துக்கும். அந்த பபுள்ஸ்குள்ளே மீன்கள் சிக்கிக்கும். சிக்கினதுக்கப்புறம் அந்த பபுள்ஸ் மேலே போன உடனே கூட்டமாக இது ஜம்ப் அடித்து அந்த எல்லா பபுள்ஸில் இருக்கக்கூடிய மீன்களையுமே சாப்பிட்டு உயிர் வாழும். அப்படி குதிச்சு அது மீன் பிடிக்கிறத பார்க்கும்போதே உண்மையிலே அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் இயற்கையில் எக்கச்சக்க உயிரினங்கள் வேட்டையாடுது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.